ஒரு முஸ்லீம் தப்பு பண்ணுறான்னா அது ஒரு முஸ்லீம் செய்கிற தவறு, அது இஸ்லாம் சொல்லி தரல, இஸ்லாம் வேற சொல்லியிருக்கு. நம்மகிட்ட சில சகோதரர்கள் சொன்ன விஷயமா, நாங்கள் இந்த மாதிரி பல ஆண்டுகளாக அழைப்பு பணியில் இருக்கோம், ஆனால் நாங்கள் பல பேருக்கு குரான் கொடுக்க முடியாமலும் போகும், இன்னும் பல ஊர்களுக்கே செல்ல முடியாமல் போகும். ஆனால் உங்களோட இந்த lee டிவி வீடியோஸ்லாம் மூலமாக எந்த ஊர்லலாம் நாங்கள் போக முடியாது அந்த ஊருக்கு உங்களோட வீடியோஸ் போய் அந்த வீட்டில் உள்ள மக்கள் வந்து தொடர்பு கொண்டு திருக்குரான் கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரக்கும் மேற்பட்ட திருக்குரான் தமிழாக்கங்களை வந்து அந்த மக்களை விருப்பப்பட்டு கேட்டு கொடுத்துருக்கோம். சகோதரர் வேலூர் இப்ராஹிமும் இருக்கார்ல, அவர்லாம் நமக்கெல்லாம் பெரிய இன்ஸ்பிரேஷன் சொல்ல போனால்.
ம்.
இறைவன் வந்து யாரை வச்சு வேணால் என்ன வேலை வேணால் வாங்குவாங்க. இப்போ அதனால் எல்லாம் நம்மளோட டூலாக யூஸ் பண்ணிக்கிறது எங்களுக்கு கொடுத்த பிச்சை தான் இறைவன் எங்களை சூஸ் பண்ணது.
முஸ்லீம்ஸ் அதிகமாக சென்று அடையுதா? அவங்க எந்த அளவுக்கு இது பிரயோஜனமாக இருக்கா அவங்களுக்கு?
இப் இப்போ நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் நைன்ட்டி பர்சன்ட் வியூவர்ஸ்லேயே அது மாசாக போய் சேர்கிறதே நான் முஸ்லீம்ஸ் தான். நான் முஸ்லீம்களும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறாங்க. அவங்க இது வரைக்கும் மீடியாவில் இஸ்லாமை பார்த்த விதமும் அவங்க கேள்விப்பட்ட நியூஸில் பார்த்த விதமும் வேறு மாதிரி இருக்குது, கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம வந்து சொல்லும் போது ஒரு முஸ்லீம் தப்பு பண்ணுறான்னா அது ஒரு முஸ்லீம் செய்கிற தவறு, அது இஸ்லாம் சொல்லி தரல, இஸ்லாம் வேறு சொல்லியிருக்கு. இஸ்லாம் ஒரு மனுஷனை வந்து பொய் சொல்லி வியாபாரம் பண்ணக்கூடாது, மோசடி செய்து வியாபாரம் பண்ணக்கூடாது, ஹலால் ஹராம் பேணணும்னு சொல்லியிருக்கு. ஸோ அதை பின்பற்றலைன்னா அந்த முஸ்லீம் செய்கிற தப்பு, அது இஸ்லாம் தவறு கிடையாது நம்ம சொல்ல வேண்டியதுதான் மிஷனாக இருக்குது. அதை அவங்களே புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வேறு ஏதோ முஸ்லீமை பார்க்கும்போது, ஏ நபிசாஸ்ல இப்படி சொல்லியிருக்காங்க, நீ என்ன இப்படி பண்ணுறேன்னு அவங்க கேட்குறாங்க ஒரு முஸ்லீமை பார்த்து. இன்னும் வந்து தாவா ஸ்டால்லாம் நிறைய சகோதரர்கள் போடுவாங்க, இஸ்லாம் என்ன சொல்லுதுன்றது பண்ணுறதுக்காக. அது மிக உயர்ந்த பணி. நேரில் பண்ணும்போது அதோட கடினங்களே வேறு. ஸோ அப்போ எல்லாம் என்ன ஆகும்னா நிறையா மக்கள் வந்து அந்த குரானை வாங்குறதுக்கோ வென்று நின்று படிக்கிறதுக்கோ இல்லை கேட்க கூட தயக்கப்படுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நிறைய குரானை நான் முஸ்லீம்களுக்கு கொடுக்க முடியாத சுச்சுவேஷனாக அமையலாம். இன்னும் பல ஊர்களில் முஸ்லீம்களே உள்ளே விட மாட்டாங்க, ஏ மதமாத்த வர்றாங்க அப்படி இப்படின்னு. இஸ்லாம் என்ன இருக்கோ அதை சொல்ல தான் போகிறோம், அதுக்கே இப்படி ஒரு இதெல்லாம் நிறைய ஊருக்குள்ளேயும் போவாங்க. அப்போ நம்மகிட்ட சில சகோதரர்கள் சொன்ன விஷயமா, நாங்கள் இந்த மாதிரி பல ஆண்டுகளாக அழைப்பு பணியில் இருக்கோம், ஆனால் நாங்கள் பல பேருக்கு குரான் கொடுக்க முடியாமலும் போகும், இன்னும் பல ஊர்களுக்கே செல்ல முடியாமல் போகும். ஆனால் உங்களோட இந்த lee டிவி வீடியோஸ்லாம் மூலமாக எந்த ஊர்லலாம் நாங்கள் போக முடியாது அந்த ஊருக்கு உங்களோட வீடியோஸ் போய் அந்த வீட்டில் உள்ள மக்கள் வந்து தொடர்பு கொண்டு திருக்குரான் கேட்குறாங்க. இன்னும் வந்துட்டு நாமளாக திரு திருக்குரான் கொடுத்து படிங்கன்னு சொல்கிறத விட ஒருத்தங்க படிக்கணும்னு தேவை இருக்கும்ல, எனக்கு வேணும்னு அவங்க தான் இன்னும் நல்லா படிப்பாங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட ஐயாயிரக்கும் மேற்பட்ட திருக்குரான் தமிழாக்கங்களை வந்து அந்த மக்களை விருப்பப்பட்டு கேட்டு கொடுத்துருக்கோம். ஸோ இது இன்ஷால்லா என்ன பிரச்சனைகள் வந்தாலும் விட்டுறக்கூடாது. ஸோ அது நிறைய மக்களுக்கு இஸ்லாம் போய் சென்றடையுது, அதுதானே மிக உயர்ந்த பணி. ஸோ அது செய்யணும்.
அதான் அதெல்லாம் கேள்விப்படும்போது உங்களுக்கு ம மனசு எப்படி இருக்கும்? அதாவது ஒரு சகோதரர் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறாரு, இத்தனை வருஷ காலமாக நாங்கள் ஸ்டால் போட்டு செய்ய முடியாத விஷயத்த வீடியோ சென்று அடைஞ்சு செய்யும்போது எப்படி இருக்கும் மனநிலை இருக்கும்?
அது வந்து அது இறைவனுக்கே எல்லா புகழும். நம்ம அதுக்கு தகுதியானவங்களான்னு தெரியல உண்மையை சொல்ல போனால். அந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு போகிறதுக்கு இப்போ நம்ம ஒரு பெருசாக மார்க்கத்தை படிக்கல, தெரிஞ்சதை தான் சொல்கிறோன்றப்ப இறைவன் வந்து யாரை வச்சு வேணால் என்ன வேலை வேணால் வாங்குவாங்க.
இப்போ அதனால் எல்லாம் நம்மளோட டூலாக யூஸ் பண்ணிக்கிறது எங்களுக்கு கொடுத்த பிச்சை தான் இறைவன் எங்களை சூஸ் பண்ணது. இன்ஷால்லா அதே நிலையில் கடைசி வரைக்கும் நேர்வழியிலே மரணிக்க செய்யணும். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சகோதரர் வேலூர் இப்ராஹிமும் இருக்கார்ல, அவர்லாம் நமக்கெல்லாம் பெரிய இன்ஸ்பிரேஷன் சொல்ல போனால்.
ஆமாம். ம்.
ஏன்னா நாம் போய் ஒரு இடத்துல இஸ்லாம் சொல்ல தயங்குற இடத்துல கூட அவர் போய் சொல்லுவார். பஸ்ஸில் சரி, ஒரு ட்ரெயினில் சரி, எந்திரிச்சு ஏகத்துவத்தை சரியாக அவ்வளோ அவ்வளோ தைரியமாக சொல்லக்கூடியவர். ஆனால் கடைசியில் அவர் நிலையை இப்போ பார்க்குறோம்ல, எப்படி எங்கெங்கெல்லாம் போகக்கூடாது, என்னென்ன பேசக்கூடாது, அந்த மாதிரி எல்லாம் தடம்பொருளை செஞ்சுட்டான்.
உள்ளதை புரட்டிட்டாங்க.
ஸோ ஆமாம், அது மாதிரி இன்ஷால்லா நமக்கு நடக்கக்கூடாது. அதை நீங்கள் பிரார்த்தனை செய்யணும்.
சாதா கண்டிப்பாக.
மரணிக்கிற வரைக்கும் நேர்வழியில் நின்று ஒரு முஸ்லீமாகவே மரணிக்கணும்.
சாதா கண்டிப்பாக.